சிறு வயதில் இருந்தே தமிழ் சினிமாவில் நடித்து வருபவர் சிம்பு. இவர் நடிகராக மட்டுமின்றி இயக்குனர், பாடகர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் என பன்முக திறமையாளராக வலம் வருகிறார். இவர் நடிப்பில் கடைசியாக தக்லீஃப் திரைப்படம் வெளியானது. மணிரத்னம் இயக்கிய அப்படத்தில் நடிகர் கமல்ஹாசனின் வளர்ப்பு மகனாக நடித்திருந்தார் சிம்பு. தக்லீஃப் திரைப்படம் கடந்த ஜூன் மாதம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி படுதோல்வியை சந்தித்தது. அப்படத்தின் தோல்விக்கு பின்னர் ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் சிம்பு. அவரின் அடுத்த பட ஷூட்டிங் விரைவில் தொடங்க உள்ளது. நடிகர் சிம்பு அடுத்ததாக வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிக்க உள்ளார். அப்படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிறார். அப்படம் வடசென்னை யூனிவர்ஸில் உருவாகிறது. இதனால் அதில் சிம்புவுடன் ஆண்ட்ரியா, சமுத்திரக்கனி ஆகியோரும் நடிக்க இருக்கிறார்கள். அப்படத்திற்கான டெஸ்ட் ஷூட் கடந்த மாதம் சென்னையில் நடைபெற்றது. அதில் லுங்கி அணிந்தபடி பக்கா வடசென்னை பையனாகவே காட்சியளித்தார் சிம்பு. இப்படத்தின் படப்பிடிப்பு இம்மாதம் தொடங்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் சில காரணங்களால் படத்தின் ஷூட்டிங்கை திடீரென தள்ளி வைத்தனர். சிம்புவின் 49வது படத்தின் படப்பிடிப்பு செப்டம்பர் மாதம் தான் தொடங்க உள்ளது. அப்படத்தின் சம்பள விஷயம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதால் ஷூட்டிங் தாமதமாவதாக கூறப்படுகிறது. வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி STR 49 படத்தின் ப்ரோமோ வெளியிடப்பட உள்ளது. அதில் என்ன ஸ்பெஷல் என்றால் அந்த ப்ரோமோவை ரஜினிகாந்தின் கூலிப்பட இடைவெளியின் போதும் திரையிட திட்டமிட்டுள்ளார்களாம். இதனால் அப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் நடிகர் சிம்பு பற்றிய மற்றொரு தகவல் இணையத்தில் பரவி வருகிறது. அதன்படி நடிகர் சிம்பு துபாயில் சொந்தமாக ஆடம்பர பங்களா ஒன்றை வாங்கியதாகவும் அதன் மதிப்பு ரூபாய் 18 கோடி எனவும் தகவல் பரவி வந்தது. மேலும் கல்யாணம் ஆன பின்னர் சிம்பு துபாயில் செட்டில் ஆக போகிறார் என்றெல்லாம் பேச்சு அடிபட தொடங்கியது. ஆனால் சிம்பு தரப்பு இதை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அவர் துபாயில் வீடு வாங்கியதாக பரவும் தகவல் துளியும் உண்மை இல்லை என விளக்கம் அளித்துள்ளனர். அவர் பட வேலை தொடர்பாக அடிக்கடி துபாய் சென்று வருவதால் அவரை பற்றி இது போன்ற தகவல் பரவி இருக்கும் என கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.